இதே மாதிரி தொடர்ந்து இப்போ KNL sir, அதுக்கு முன்னாடியே நிறைய ரைடுகள் அமைச்சர்களுடைய சரி, செந்தில் பாலாஜிகளுடைய, இது எப்படி பார்க்குறீங்க?
இது அடக்குமுறைதான். 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது தமிழகத்தில் காலூன்ற விட மாட்டோமா என்பதை நோக்கித்தான் பாஜக அரசு, ஒன்றிய பாஜக அரசு இது போன்ற தவறான நடவடிக்கைகளில், சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். இதன் மூலம் திமுகவிற்கு களங்கம் கற்பித்து விடலாமா என்ற ஒரு நப்பாசை மட்டும்தான் தெரிகிறது எங்களுக்கு. ஆனால் தமிழக மக்கள் அரசியல் தெளிவு மிக்கவர்கள். நான் ஏற்கனவே கூறியது போல இந்த சோதனைகள் நடக்கும் காலத்தை அவர்கள் தமிழக முதல்வர் அவர்கள் எடுத்த முன்னெடுப்புகளின் நாட்களோடு ஒட்டி பார்த்தால் எப்போதெல்லாம் தமிழகத்திற்காக குரல் கொடுக்கிறோமோ, தமிழக மக்களுக்காக குரல் கொடுக்கிறோமோ, சிறுபான்மையினருக்காக குரல் கொடுக்கிறோமோ, அப்போதெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்த முயற்சிக்கிறார்கள். இதை மக்கள் நிச்சயம் நிராகரிப்பார்கள் என்பது எங்கள் நம்பிக்கை.
அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்காகத்தான் இது முழுக்க முழுக்க செய்யப்படுகிறதா? இது ஆரோக்கியமான ஒரு அரசியல் சூழ்நிலையை உருவாக்குகிறது அப்படின்னு நம்புறீங்களா?
அரசியல் பழிவாங்கும் நோக்கில் அல்லது அரசியல் ரீதியாக களங்கம் கற்பிக்க மட்டும்தான் இது நடக்கிறது. இது நாங்கள் சொல்லல, என்னுடைய நம்பிக்கை தமிழக மக்கள் முழுவதும் இதை அறிவார்கள். இது ஆரோக்கியமான அரசியலா என்றால் ஏறக்குறைய ஹிட்லருடைய நடவடிக்கைகள் போல் தான் இது இருக்கின்றது. இது ஒரு சர்வாதிகார போக்கு. இதற்கு தகுந்த பாடத்தை மக்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் தருவார்கள்.
சார், சிபிஐ பதிவு செய்த வழக்குல இருந்து பாத்தீங்கன்னா அந்த பணம் சட்டவிரோதமாக KN நேருவின் மகன் மற்றும் சகோதரர்களோட நிறுவனத்துக்கு கைமாறி இருக்க சொல்லி தான் அமலாக்கத்துறை வந்து வழக்கு பதிவு செய்திருக்கா சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அதாவது முதல்ல அவங்க PMLA சட்டத்தின் கீழ் கொடுக்க வேண்டிய முழு தகவலையும் சோதனையின் போது தரவில்லை. இது அமலாக்கத்துறையினுடைய தொடர் நடவடிக்கையாக இருக்கிறது. நீங்கள் செந்தில் பாலாஜி வழக்கில் பாருங்க, இந்த வழக்கில் பாருங்க. அது மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய அத்தனை சோதனைகளிலும் பிரிவு 17 கீழ் நடக்க வேண்டிய சோதனைகளின் போது கொடுக்க வேண்டிய சாட்டிஸ்பாக்சன் அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. கைது செய்யப்படும் போது சொல்ல வேண்டிய காரணங்கள் அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் உச்ச நீதிமன்றம் பல வழக்குகளில் அமலாக்கத்துறைக்கு எதிராக PMLA சட்டத்தில் ஜாமீன் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். சமீபத்தில் கூட ஒரு மாண்புமிகு உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஏறக்குறைய 4500 வழக்குகள் மேல் தாக்கல் செய்யப்பட்டிருந்தாலும் கூட இதுவரை PMLA சட்டத்தில் தண்டனை பெற்றது அல்லது குற்றவாளி என்று நிரூபித்தது மிகச்சில வழக்குகளே என்பதால் தான் நாங்கள் ஜாமீன் வந்து எல்லா வழக்குகளையும் கொடுக்க துவங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லி இருக்கிறாங்க. அதாவது தனிமனித உரிமையும் அந்த அரசாங்கத்தினுடைய உரிமை அந்த கடமையையும் பேலன்ஸ் பண்ணி பார்க்கிறப்ப PMLA சட்டத்தை சரியாக நிறைவேற்றவில்லை, இடி வந்து சரியாக கடைபிடிக்கவில்லைன்றதை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த வழக்குல இப்ப சோதனை பண்ண வேண்டிய அவசியம் என்ன? 2013 நடந்த வழக்கு, அது நடந்ததாக சொல்லப்படும் வழக்கு.
சார், இந்த அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்கு இன்கம் டேக்ஸ், இடி போன்ற நிறுவனங்களை வந்து ஏவி விடுறது அப்படின்றத வந்து எப்படி பார்க்குறீங்க நீங்க அந்த விஷயத்தை எப்படி
இதை ரொம்ப நாட்களாகவே, வெகு நீண்ட நாட்களாகவே திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, நீங்க டெல்லி எடுத்துக்கோங்க, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, எங்கெங்கெல்லாம் அவர்கள் வந்து அரசியல் ரீதியாக ஒரு குழப்பம் உண்டாக்க வேண்டும் நினைக்கிறாங்களோ அங்க இடி, ஐடி, சிபிஐ ரெய்டுகள் நடக்கும். மகாராஷ்டிராலாம் பார்த்தீங்கன்னா எப்போ வந்து அந்த குறிப்பிட்ட தலைவர் இதற்காக பயந்து பாஜக சேர்றாரோ மறுதினமே அவர் வந்து மிகச்சிறந்த நியாயவான் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்து அவர் பிஜேபியில் சேர்த்துக் கொள்ளப்படுகிறார்கள்.
சுத்தம் சார்.
இது அவர்களுடைய வழிமுறை. ஆனா அதற்கு தமிழகம் சரியான இடம் இல்லைன்றது இன்னும் அவங்க புரிஞ்சுக்கல, சீக்கிரத்தில் புரிஞ்சுக்குவாங்க.
இதை சட்ட ரீதியா நீங்க அடுத்து எப்படி எதிர்கொள்ள போறீங்க சார்?
ஓகே.
இதை?
திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதுமே இது போன்ற பழிவாங்குதல் நடவடிக்கைகள் சட்டப்பூர்வமாக வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறது. இந்த வழக்கிலும் வெற்றி பெறும்.